இமாதி சுல்தானின் தளபதி முத்துலு பிம் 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 ஜிந்தாபாத்.
ஜிந்தாபாத்.
பிம் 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 பிம்
ஜிந்தாபாத். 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 ஜிந்தாபாத்.
நீங்கள் நலமா தளபதியாரே? உங்க முகத்தோட பிரகாசத்தை வச்சு பார்த்தா நீங்க கண்டிப்பா உங்க குறிக்கோள்ல வெற்றி அடைஞ்சிட்டு வந்துட்டீங்க போல இருக்கு.
வெற்றி நமக்கு விரைவிலேயே கிடைச்சிரும் வசீமலே. அந்த மூடன் தாத்தாச்சாரியர் இப்போ என்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள முழுசா வந்துட்டான். நான் அவனை நம்ப வைக்கிறதுல முழுசா வெற்றி அடைஞ்சிட்டேன். நான் ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த ரொம்ப பெரிய பாபான்னு அவன் நம்பிட்டு இருக்கான்.
குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும். இதுக்கு முன்னாடி உங்க தம்பி திரு குங்குரு சாஹேப் வேஷங்களை மாத்தி மாத்தி விஜயநகர சாம்ராஜ்யத்துக்குள்ள நுழைஞ்சு விஜயநகரத்தை நமக்கு சொந்தமாக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா துரதிருஷ்டவசமா பண்டிதர் ராமகிருஷ்ணனோட செயலால திரு குங்குரு சாகப்போட முயற்சி தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு.
அந்த காயத்தை என்னால எப்படி மறக்க முடியும் வசீம் அலி? என் தம்பி அவமானத்தால ஏற்பட்ட காயம் என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. அவங்க பண்ண கொடூரமான செயல்களால சுல்தான் என் தம்பியோட தலைமுடிய சிரைச்சிட்டாரு. முடினா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் முன்னாடி மொட்டை அடிச்சிட்டாரு. குங்குருவோட மானத்தை எல்லாருக்கும் முன்னாடியும் செதுக்கு செதுக்குன்னு செதுக்கிட்டாரு. பண்டிதன் ராமாவால ஏற்பட்ட அந்த வலி இப்ப ஒரு புயலா மாறி இருக்கு வசீம் அலி. இப்ப அது மழையா மாறி விஜயநகரத்துக்கு மேல பெய்ய போகுது. அப்புறம் மொத்த விஜயநகரமும் ஒரே அடியா மூழ்கிடும்.
உங்க லட்சியம் நிறைவேறும். இந்த முறை கண்டிப்பா அப்படிதான் நடக்க போகுது.
எந்த ஒரு தப்பை என் தம்பி பண்ணானோ அந்த தப்ப நான் பண்ண மாட்டேன். இந்த முறை நம்ம திட்டம் கண்டிப்பா வெற்றி அடையதான் போகுது. பண்டிதன் ராமகிருஷ்ணாவையும் அந்த விஜயநகரத்தையும் இந்த முறை யாரு காப்பாத்த போறாங்கன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
நீ தயாரா இருந்துக்கோ ஆசிப் கான். நம்ம திட்டம் வெற்றி அடையறதுக்கான நேரம் நெருங்கி வந்துடுச்சு. கூடிய சீக்கிரமே அந்த ராமகிருஷ்ணா விஜயநகர ராஜ்யத்திலிருந்து வெளியேற போறான். முப்படைகளையும் திரட்டு, எந்த நிமிஷம் வேணாலும் தாக்குதல் நடக்கலாம்.
அமீர்கான், நம் படை போருக்கு தயாராக உள்ளதா?
கப்பல் படை மட்டும்தான் வர வேண்டியது இருக்கு ஹுசூர்.
நாளைக்கு காலையிலுக்குள்ள முப்படையும் தயாரா இருக்கணும். எப்ப வேணா தாக்குதல் நடக்கலாம். விஜயநகரத்துல நம்ம கொடி பறந்தே ஆகணும்.
உங்க உத்தரவுப்படியே நடக்கும் ஹுசூர்.
நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, வந்தவன் கண்ணு, வராதவன் கண்ணு, எல்லா கண்ணும் பட்டு போகணும். நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு.
ஐயோ பேய் பிசாசு பூதம் பேய் பிசாசு.
எடுத்துக்கோங்க.
எதை எடுத்துக்கணும்? இந்த பேயவா?
அட இல்லங்க, கங்கா ஜலத்தை எடுத்து மன்னிப்பு கேளுங்க. இந்த பிசாசு உங்க அம்மா தான். ஐயோ, நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இவங்க உங்க அம்மா தான், பிசாசு கிடையாது. இவங்கள பிசாசுன்னு சொன்னதுக்காக நீங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும். நாங்க உங்களுக்கு திருஷ்டி எடுத்துட்டு இருக்கோம். உங்க மேல கண்ணு பட்டிருக்குங்க. நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, பிசாசு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு.
என்ன பைத்தியக்காரத்தனம் இது? என்ன முதல்ல விடுங்க, தூங்கிக்கிட்டு இருக்கிற தொல்லை பண்ணிக்கிட்டு. ஐயோ எனக்கு லேடியா இருந்து விடுங்க. என்ன இதெல்லாம்? என் மேல யார் கண்ணு போட்டுச்சு?
கண்டிப்பா யாருக்கண்ணாவது உங்க மேல பட்டுக்கோங்க. அதனால தானே அந்த அகோரி பாபா உங்க மேல ஏதோ கண்ணு பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாரு. அதுவும் இல்லாம நீங்க மொத்தமா அழிஞ்சு போயிடுவீங்களாமே, உங்க தலையில இடி வந்து விழுமாமே.
அப்படியா? அதான் சாம்பலா வந்து விழுந்து கிடக்கே. இதை எடுத்துக்கிட்டு நான் தான் என் தலையில அடிச்சுக்கணும். இதுக்கு மேல இடியா வந்து விழணும். யாராவது ஒருத்தனுக்கு இப்படி ஒரு குடும்பம் அமைஞ்சதுன்னா அவன் தலையில தினமும் இடியா தான் வந்து விழும். யாரோ ஒரு பாபா சொன்னா அதை அப்படியே நம்பிடுவீங்களா? ஐயோ கடவுளே.
இல்லனா தாத்தாச்சாரியாரும் சொன்னாருல்ல, அவர்தான் முக்காலமும் அறிந்த மகானாமே, அவர்தான் எல்லாத்தையும் துல்லியமா சொல்லுவாராமே.
அப்படிங்களா? ரொம்ப அருமை சாரதா அவர்களே, ரொம்ப அருமை. ஆனா அறிவுரை சொல்றதுக்கு ஒரு அறிவு வேணாமா? அந்த ஆச்சாரியாருக்கு சாஸ்திரங்கள் மட்டும் கிடையாது, இங்கிதம்னா கூட என்னன்னு தெரியாது. அப்படிப்பட்ட ஆளுக்கு யார் எப்படிங்கிற விஷயம் மட்டும் எப்படி தெரியும்?
தலிதா தலிதா லாமா தொல்தது தலிதா.
அப்படிங்களா துரை? அட போட்ட நான் தலை பக்கத்து தலையா, இன்னும் ஒழுங்கா பேசவே வரல வந்துட்டான். அம்மா, இது ஒண்ணும் வீடு இல்லம்மா, முட்டாள்களுடைய பட்டறை. எல்லாமே முட்டாளுங்களா இருக்கீங்க. முட்டாள் 1, முட்டாள் 2, முட்டாள் 3. முதல்ல உங்க 3 பேருக்கு தான் திருஷ்டி கழிச்சாகணும். உங்களுக்கு தான் ஏதோ ஆயிருக்கு. திருஷ்டி எனக்கு இல்ல, உங்க அறிவுக்கு தான் ஏதோ ஆயிருக்கு. முதல்ல அதை கவனிங்க. திருஷ்டி கழிக்க வந்துட்டாங்களாம்.
இந்த இருக்கையில் இருக்கிற ஆணி வேற அடிக்கடி குத்திக்கிட்டே இருக்கு. மந்திரியாரே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப களைச்சு போன மாதிரியும் ரொம்ப கவலையோட இருக்கிற மாதிரியும் தெரியுதே. உங்க ஆரோக்கியம் நல்லா தானே இருக்கு?
தற்காலிக மகாராஜா, என்னோட ஆரோக்கியம் நல்லா தான் இருக்கு.
பார்த்தா அப்படி தெரியலையே, ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு விடுமுறை தேவை. நீங்க விடுமுறை எடுத்துக்கங்க, நல்லா ஓய்வு எடுத்துக்கங்க. சோர்வெல்லாம் போனதும் நீங்க நலமானதுக்கு அப்புறம் ரொம்ப உற்சாகமா வந்து உங்களோட பணிகளை செய்யுங்க.
தற்காலிக மகாராஜா, எனக்கு விடுமுறைலாம் எதுவும் தேவையில்லை.
உங்களுக்கு தேவை இருக்குன்னு நான் தான் சொல்றேன்ல. அதனால நான் இப்பவே இந்த நிமிஷமே 10 நாள் ஓய்வெடுத்துக்க உத்தரவிடுறேன். உங்க வீட்டுக்கு போய் நல்லா ஓய்வெடுத்துக்கங்க.
ஆனா தற்காலிக மகாராஜா, எனக்கு
வேண்டாம் வேண்டாம், ஆனா அவன் நான் எதுவும் சொல்லாதீங்க மந்திரியாரு. நீங்களே யோசிங்க, ஒருவேளை மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் திரும்பி வந்தார்னா என்ன சொல்லுவாரு? அவரோட மிக முக்கியமான, மிக திறமையான, எல்லாரையும் விட ரொம்ப முக்கியமான மந்திரியாரோட ஆரோக்கியத்தை பத்தி நான் கவலைப்படலன்னு நினைப்பாரு. இதை நீங்க என்னோட உத்தரவா எடுத்துக்கங்க. போங்க, 10 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் நாம சந்திக்கலாம்.
உத்தரவு தற்காலிக மகாராஜா.
ராமா, மகா மந்திரியாருக்கு அப்புறம் ஆச்சாரியாரோட அஸ்திரம் உன் மேலதான் பாய போகுதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் அப்படிதான் தோணுது பட்டு. பார்க்கலாமே.
அரசவையோட நிர்வாகங்களை தொடங்கலாம். என்ன இது? ஏதோ நாய் குலைக்கிற சத்தம் மாதிரி கேக்குது.
மகாராஜா,
கிட்ட வராத, இவனை பிடிங்க, இவனை பிடிங்க, யாராவது இவனை தடுத்து நிறுத்துங்க, என்ன கடிச்சிருவான் போல இருக்கு.
சீக்கிரம் கடி.
பிடிங்க பிடிங்க, கொண்டு போங்க, சீக்கிரம் சீக்கிரம் இங்க இருந்து கொண்டு போங்க.
அட என்ன பண்ணி, என்ன பண்ற? போ பின்னால போ. ஏய் போ போன்றல, போ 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 போ. யார்கிட்ட?
மன்னிச்சிருங்க மகாராஜா, மன்னிச்சிருங்க. என் கணவர் நாயா மாறிட்டார் மகாராஜா.
பார்த்தாலே தெரியுதே இது எப்படி நடந்தது.
மகாராஜா, அது அந்த சங்கரம்ங்கிறவரு என் கணவருக்கு நாய் வாங்கி கொடுத்தாரு இல்லையா, அந்த நாய் என் கணவரை கடிச்சிருச்சு மகாராஜா. பாருங்க மகாராஜா, அது எப்ப கடிச்சதோ அப்போத்துல இருந்தே நாயா மாறிட்டாரு. நாய் மாதிரியே பண்ணிட்டு இருக்காரு, நாய் மாதிரியே குலைக்கிறாரு, நாய் மாதிரியே கடிக்கிறாரு மகாராஜா. அமைதியா இருங்க.
ஆனா இது சாத்தியமே இல்லையே. ஒருத்தரை நாய் கடிச்சா அவர் எப்படி நாயா மாற முடியும்?
குருஜி, ஒரு தடவை கடி வாங்கி தான் பாருங்களேன். நீங்க நாயா மாறிட்டீங்கன்னா அவங்க சொல்றது சரி, நீங்க நாயா மாறலன்னா நீங்க சொல்றது சரி. நீங்க உடனே குருஜியை கடிங்க, நல்லா நாயா மாத்திருங்க.
வாய மூடு.
விடவா மகாராஜா?
ஏ வேண்டாம், என்னையும் கடிக்க வைக்கலான்னு பாக்குறியா? சரி, அது இருக்கட்டும். எதுக்காக இங்க வந்தீங்க? என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கறீங்க? ஐயோ, இவன் எதுக்காக என்ன துரத்துறான்?
நியாயம் வேணும் மகாராஜா, நியாயம் வேணும்.
அவனை விடாம பிடிச்சுக்கிட்டாதான் உனக்கு நியாயம் கிடைக்கும். இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தானே? உன் புருஷன் நாயா மாறிட்டான். புருஷனா இருக்கணும்னா வீட்டுக்குள்ள, காவல்காரனா இருக்கணும்னா வீட்டுக்கு வெளியே. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். புருஷனுக்கு புருஷன், காவல்காரனுக்கு காவல்காரன். பாபா தாய் பாய்,
சொல்லுங்க மகாராஜா.
உங்களுக்கு என்ன தோணுது? இந்த பிரச்சனையை நாம எப்படி தீர்த்து வைக்கிறது?
அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம். யாரால இந்த பிரச்சனை வந்ததோ அவங்களுக்கு கண்டிப்பா தண்டனை கொடுத்தே ஆகணும். யாரு இந்த ஆளுக்கு இறந்து போன நாய்க்கு பதிலா இன்னொரு நாயை கொடுக்க சொன்னானோ அந்த அறிவு கட்டத்தனமான யோசனைக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும். அதுவும் ரொம்ப கடுமையான தண்டனையா இருக்கணும். புடிங்க.
நல்ல வாய்ப்பு விட மாட்டேன். இதை வந்துட்டேன். எப்படி?
அலக் நிரஞ்சன்,
என்னங்க? மன்னிச்சிருங்க.
அந்த ராமாவை புடிங்க.
நில்லுங்க. என்ன மன்னிக்கணும் தற்காலிக மகாராஜா, இதுல என்னோட தப்பு என்ன இருக்கு? நான் ஒண்ணும் இவரை நாயா மாத்தலையே.
அப்படின்னா இத பண்ணது யாரோட தவறு? இந்த யோசனை கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை யோசிச்சிருக்கணும் இல்லையா? அதோட விளைவு இந்த மாதிரி இருக்கும்னு.
என்ன, ஏன் நீங்க என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருத்தரை நாய் கடிச்சதுன்னா அவரும் நாய் மாதிரியே மாறிடுவாருன்னு யாராவது யோசிச்சு பார்த்திருப்பாங்களா?
அத முதல்ல நீ தான் யோசிச்சிருக்கணும். ஒரு ஆலோசனை சொல்றதுக்கு முன்னாடி அதோட விளைவுகள் எப்படி இருக்கும்னு யோசிக்க வேண்டியது முதல்ல உன்னோட கடமை தான்.
ஒரு மனுஷனை நீ நாயா மாத்திட்ட, அவனோட வாழ்க்கையே நரகம் ஆயிடுச்சு. அதுக்கு நீ தான் காரணம். நீ செஞ்ச இந்த குற்றத்துக்கான தண்டனை கிடைக்கணும், இப்பவே கிடைக்கணும், இந்த நிமிஷமே கிடைக்கணும். நான் தற்காலிக மகாராஜா தாத்தாச்சாரியார் பண்டிதர் ராமகிருஷ்ண செஞ்ச இந்த குற்றத்துக்காக இனி அரசவைக்கு வரக்கூடாதுன்னு தடை விதிக்கிறேன். அதோட
இல்ல, குற்றம் செஞ்சது இந்த மனிதன் இல்ல, பெரிய அழிவை உண்டாக்கக்கூடிய அவனுடைய அறிவுதான். அழிவை உண்டாக்கக்கூடிய அவனுடைய அறிவுதான் இந்த பிரச்சனைக்கு மூல காரணம். தண்டனை கொடுக்கணும்னு நினைச்சா அவனோட அறிவுக்கு கொடுங்க ராஜனே.
என்ன சொல்றீங்க? அறிவுக்கு எப்படி நாம தண்டனை கொடுக்க முடியும்?
அறிவு இருக்கிற அந்த உடலை அழிக்கணும். அழிவை உண்டாக்குற இந்த மாதிரி அறிவை நாம எப்படியாவது அழிச்சே ஆகணும். இதனால ஒரு சாதாரண மனுஷனோட வாழ்க்கையே அழிஞ்சு சின்ன பின்னமா போயிடுச்சு. அவனோட அந்த அறிவை பொசுக்கியே ஆகணும். இல்லனா கூடிய சீக்கிரமே இந்த ராஜ்யத்துக்கு அழிவு உண்டாகிறது நிச்சயம். ஒருவேளை இவனை தீர்த்து கட்டலன்னா இவனோட துஷ்ட கிரகங்கள் இவனோட சேர்த்து இந்த மொத்த ராஜ்யத்தையும் அழிக்க போகுது. காலனோட இந்த மைய புள்ளிய உடனே அழிச்சிடுங்க. இவன் அழிஞ்சாதான் நல்லது நடக்கும். உயிரோட இருந்தா எல்லாருக்கும் அழிவுதான். அப்படி இவன் மட்டும் உயிரோட இருந்தான்னா எல்லாரும் அழிஞ்சிடுவீங்க. அலக் நிரஞ்சன், பதில் சொல்லு ராஜனே. இந்த ராஜ்யத்துக்கு நல்லது நடக்கணும்னு நீ விரும்புறியா?
ஆமா.
அப்ப சரி, முடிவை மகாராஜா எடுத்துட்டாரு. இன்னும் 2 நாள் கழிச்சு அமாவாசை ராத்திரியோட 4வது நொடியில விடியலோட ஒரு நொடிக்கு முன்னாடி இந்த ராமகிருஷ்ணாவோட அறிவை யானைகளோட பலமான கால்களால மிதிச்சு நசுக்கி விடணும். இவனை இழுத்துட்டு போய் இருட்டு சிறையில அடைச்சு வைங்க.
இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணனுக்கு மரண தண்டனை கிடைச்சதும் இந்த கிழவன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கணுமே. அதை விட்டுட்டு இந்த மொட்டை தலையை ஏதோ குட்டி போட்ட பூனை மாதிரி குறுக்க நடுக்க நடந்துகிட்டு இருக்கானே, இதுக்கு என்ன காரணமா இருக்கும் கண்ணி? எனக்கு என்ன தோணுதுன்னா இந்த சந்தோஷத்தை எப்படி கொண்டாடணும்னு அவனுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
இதுல இவன் தப்பு என்ன இருக்கு? பாவம் அந்த பண்டித ராமகிருஷ்ணனுடைய ஜாதகத்தை ஒரேடியே இவனுங்க மாத்தி அமைச்சிட்டானுங்க. அதான் இந்த கிழவை என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியா இருக்கான்.
பழக்க தோஷத்துல இங்கேயும் தரையில உட்காந்துட்டா.
ஆமாண்டா மணி.
குருஜி, குரு மாதாவை கூப்பிடுங்க.
ஆமா குருஜி, சாப்பிட பலகாரம் ஏதாவது கொண்டு வர சொல்லுங்க.
இப்பதான் ஒரு வழியா உங்களோட ஆசையை மேல இருக்கிறவன் கேட்டுட்டான் போல இருக்கு. அதனால உங்க ஆசை நிறைவேறிடுச்சு குருஜி. பண்டிதர் ராமகிருஷ்ண கதைய முடிச்சிட்டீங்களே.
இல்ல, இது எனக்கு சரியா படல. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. இது சரியில்லை. இல்ல,
எனக்கு தெரியும், அந்த தாத்தாச்சாரியார் மகாராஜா பதவியில உட்கார்ந்த உடனே உங்களை இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணுவாருன்னு. அவரோட கெட்ட பார்வை முதல்ல உங்க மேலதான் விழும்னு எங்களுக்கு தெரியும். பாத்தீங்களா, நம்ம நினைச்ச மாதிரி உங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாரு, அதுவும் மரண தண்டனை.
சாரதா,
குறுக்க பேசாதீங்க. உங்களோட தப்பு இதுல என்ன இல்லன்னு முதல்ல சொல்லுங்க பாக்கலாம். யார் நாய் யார கடிச்சா என்ன உங்களுக்கு? அந்த ஆளோட இடத்துல தாத்தாச்சாரியார் இருந்திருக்கணும். அந்த நாய் இருந்த இடத்துல ஒரு விஷ பாம்பு இருந்திருக்கணும். அப்பதான் எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். நானும் பாத்துடுறேன் அந்த வீணா போன தாத்தாச்சாரியார் எப்படி என் பையனுக்கு தண்டனைய நிறைவேத்துறான்னு. என்னுடைய கடிதம் பதில் சொல்லும். அந்த துஷ்டன் அகோரி பாபாவை நரகத்துக்கு தான் அனுப்பும். இது எல்லாமே அவனோட சதிதான்.
அழலாமா, நீ கவலைப்படாத, நான் இழுக்கல, உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். அந்த யானைங்க உன் தலையை மிதிக்க வரும்போது நான் கொத்துமலையை காட்டி அந்த யானைங்களை தசை தெளிப்பில்ல. அப்புறம் எல்லா யானையும் தூளமா கூட்டிட்டு போல.
ஆமா, நாங்க உங்களுக்கு எதுவும் ஆக விட மாட்டோம். அந்த யானைங்க உங்க தலையை மிதிக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவோட தலையை மிதிச்சிரும். இல்ல இல்ல, குண்டுப்பாவோட தலைய.
ஏன் தலையா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அந்த யானை உங்க தலையை மிதிக்கிறதுக்கு முன்னாடி எங்க எல்லாரோட தலையை மிதிச்சிரும்னு சொல்ல வரேன். நீ பாத்துக்கிட்டே இரு, நான் இப்பவே போய் அந்த தாத்தாச்சாரியரோட மண்டைய உடைக்க போறேன்.
ஓ,
அப்புறம் அந்த பாபாவோட கண்ணை இந்த தடியை வச்சு நான் பேக்க போறேன்.
ஐயோ, போதும், நிறுத்துறீங்களா? நீங்க யாரும் எதுவும் பண்ண தேவையில்லை. ஏமா, உன் பையன் மேல உனக்கு நம்பிக்கைங்கிறதே இல்லையா? நான் நல்லவங்களோட வலையில விழுந்தாலும் விழுவேனே தவிர இந்த மாதிரி போலியான பாபாக்களுடைய சதி வலையில விழவே மாட்டேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அந்த தாய்பாய் பாபாவையும் அந்த ஆச்சாரியரையும் ஒரு வழி பண்ணிடுவேன்.
நீங்க என்ன காரியம் பண்ணிருக்கீங்க ஆச்சாரியாரே?
அது
உங்க கையாலேயே உங்க மரணத்தை வரவழைச்சிருக்கீங்களே.
அது வந்து
உங்களுக்கு தெரியுமா ஆச்சாரியாரே, நம்ம மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயரும் பண்டிதர் ராமகிருஷ்ணனும் எவ்வளவு நட்பா பழகுறாங்கன்னு? அவர் மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காரு. ஆனா நீங்க அவருக்கு போய் மரண தண்டனையே கொடுத்திருக்கீங்க. அதுவும் ஒரு சின்ன காரணத்துக்காக. அதால யாருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை.
உங்களை பத்தி எனக்கு தெரியாது ஆச்சாரியாரே, ஆனா நம்ம மகாராஜாவை பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். எந்த ஒரு சரியான காரணமும் இல்லாம நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணனை யானைங்களை வச்சு மிதிக்க சொன்ன விஷயம் மகாராஜாவுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க செஞ்ச காரியத்துக்கு நிச்சயமா அவர் பிரளய தாண்டவம் ஆடத்தான் போறாரு. ஒருவேளை நீங்க கொடுத்த தண்டனை அமலுக்கு வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் மகாராஜா உங்களை என்ன பண்ணுவார்னு யோசிங்க.
கொன்னுடுவாரு.
குருஜி, மந்திரியாரு ரொம்ப சரியா சொல்றாரு. மகாராஜா நிச்சயமா உங்களை மன்னிக்கவே மாட்டாரு.
துடிக்க துடிக்க உங்களை கொல்ல போறாரு.
குருஜி, அவரு நிச்சயமா உங்களை புதைக்கத்தான் போறாரு.
அதுக்கு முன்னாடி அவருடைய வாள் எடுத்து உங்க கை கால் எல்லா இடத்துலயும் வெட்ட போறாரு.
அதுக்கு முன்னாடி அவரு உங்க விரல்களை வெட்ட போறாரு. அப்புறம் உங்க காதை வெட்டுவாரு. அப்புறம் உங்களோட கெட்ட கருநாக்க வெட்டுவாரு.
அப்புறம் உங்க தலையை வெட்டுவாரு.
அதுக்கப்புறம் உங்க முட்டை கண்ணை நோண்டி எடுப்பாரு.
அதுக்கப்புறம் குருஜி உங்களை துண்டு துண்டா பாக்குறதுக்கு எங்களால அந்த கடவுளாலேயே முடியாம போயிட்டு தெரிஞ்சுக்கங்க.
போதும், எதுவும் சொல்லாதீங்க.
போதுமா?
ஏன்டா என்ன இப்படி பயமுறுத்திக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சொல்றது சரிதான் மந்திரியாரு. நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும் மந்திரியாரு?
நான் என்ன சொல்றது தற்காலிக மகாராஜா, நான் இப்போ ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன சொல்றீங்க? இங்க தானே இருக்கீங்க?
இல்ல தற்காலிக மகாராஜா, நான் இருக்கேன். ஆனா 10 நாள் விடுமுறை எடுத்திருக்கேன் இல்லையா? உங்க உத்தரவு படி தற்காலிகமா இருந்தாலும் நீங்க தானே மகாராஜா. ஒரு நல்ல யோசனைய நீங்களே யோசிங்க இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு. உத்தரவு கொடுங்க, எனக்கு ஓய்வெடுக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சு. போயிட்டு வரேன்.